Bigg Boss லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கமருதீனுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு சென்று விட்டார்கள் மக்களே. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். கனி வந்து ஒரு தரமான பதில்கள் வந்து ஒரு பக்கம் விக்ரம் கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அது பார்க்கறதுக்கே கொஞ்சம் இம்ப்ரெசிவா இருந்தது. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் சபரி மற்றும் அரோராக்கிடையே சில பேச்சுவார்த்தைகள், சில நடவடிக்கைகள் டிஸ்கஷன்ல போயிட்டு இருக்கு. அடுத்து ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ணிருக்காங்க கானா வினோத் கிட்ட, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பார்த்துங்க கானா வினோத் அப்படின்ற ஒரு பயங்கரமான அட்வைஸ். இதெல்லாம் தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், பார்வதி கமருதீன் எந்த அளவுக்கு க்ளோஸா இருக்காங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம், ப்ரொபோசல் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அபிஷியலாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிங் இருக்குல்ல, ரிங்கு, அந்த ரிங்கையே மாத்திட்டாங்க மக்களே. அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவி கொண்டு இருக்கிறது. ஸோ அஃபிஷியலா ரிங்கை மாத்திட்டாங்க அப்படின்றது, வீட்டுக்குள்ள ரிங்கை மாத்திட்டாங்க. அப்ப அதுக்கான மீனிங் என்ன அப்படின்றது நீங்களே எடுத்துங்க. இது ஒரு சம்பவம். அதுல அதுக்கப்புறம் அவங்க பண்ற சீன்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, அது அடிக்கடி சில சில விஷயங்கள் அப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. இது எங்க போய் முடிய போகிறது அப்படின்றது தெரில. இது ஒரு பக்கம் லைவ்ல நடக்குது. அடுத்து கனி வந்து விக்ரம் கிட்ட பேசும்போது ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இப்போ இப்ப பார்வதி அவர்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்ற வாய்ப்பை கேட்கறாங்க அவங்க ஃபேமிலி வர்றதுக்கு. இத்தனை நாளா அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸே வர காணுமே, எப்படி இத்தனை நாளா வந்து அவங்க பண்ண தப்புகளை பத்தி ஃபீல் பண்ணல, ரெக்ரெட் பண்ணல, வருத்தப்படல, திடீர்னு சடனா அம்மா வர போறாங்க, அம்மா வர போறாங்க, அம்மா வர போறாங்கன்னா என்னது இது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. கரெக்டா இத்தனை நாள் ஃபீல் பண்ணாம இப்ப மட்டும் அவங்க பண்ண தப்புகள் இதெல்லாம் வந்து இது பண்ணோம், இது பண்ணோம், சரி பண்ணோம், வெளியே எப்படி போயிருக்கோம், அப்படி போயிருக்கோன்ட்டு. நம்ம பண்ணதாங்க வெளியே போயிருக்க போகுது, நம்ம பண்ணாதெல்லாம் வெளியே போயிருக்க போறது இல்ல. அப்படி அவங்க அவங்க அம்மாவுக்கு இதை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்கன்னா ரெண்டு மணி நேரம், அந்த ரெண்டு மணி நேரத்திலே புரியாதவங்களுக்கு எப்படி நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் புரிய வைக்க போறீங்க? அந்த ரெண்டு மணி நேரத்திலே சொல்லி புரிய வைக்கலாம்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை கண்ணி கேட்கறாங்க. இப்போ அவங்க பண்ண தப்புகளுக்கு தான் அந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் அப்படி நடந்திருக்கு, அதுக்கான போற்றையில் தான் அவங்க அனுபவிக்கிறாங்க. சரி, அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க, அது அவங்க தான் காரணம் ஒண்ணு. இப்போ நாங்க எந்த விதமான தப்பும் பண்ணாம, நாங்க இதெல்லாம் பண்ணாம, நாங்க ஒரு ரீதியில டிராவல் ஆகி போற்றையில் ஆயிட்டுருமே, அப்ப எங்களுக்கு எங்க ஃபேமிலி கூட இது பண்ணணும்னு டைம் இருக்காதா? அவங்க தப்புகளை சரி பண்றதுக்காக பண்ணும்போது நாங்க ஒரு நல்ல டைமிங்கும் பாசிட்டிவான வைபுக்கு டைம் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்றது தப்பாகாதா? அது தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த ஒரு பாயிண்ட்ல என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கவே முடியாது, இது எப்படி என்னால் ஒத்துக்க முடியுன்ற மாதிரி கனி உட்காந்து பேசுறாங்க. அது நியாயமா தான் இருக்கு அப்படின்னும் போது பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. இவங்க தப்பை சரி பண்ணணும்னு பாக்குறாங்க. நான் வந்து ஒரு நல்ல மெமரிஸா என் ஃபேமிலியோட என் குழந்தைகளோட இந்த வீட்டுல கிரியேட் பண்ணிட்டு போறதுல தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அது கரெக்டா தான் எனக்கு பட்டுச்சுன்றது தான் எனக்கு தோணுச்சு. It was good point. அடுத்து என்ன பண்றாங்க, திவ்யா கிட்ட கூப்பிட்டு அந்த ஒரு பிரச்சனை இருந்ததுல, ஸோ அந்த பெருக்கிட்டு அந்த தலைவலி மாத்திரை அந்த இஷ்யூலாம் இருக்குல்ல, அது விக்ரமும் கனியும் வந்து கூப்பிட்டு அந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிருக்காங்க. அதுக்கு திவ்யாவும் ஒரு விதமான கிளாரிஃபிகேஷன் கொடுத்து முடிக்கிறது நம்ம லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது எஃப்ஜே கிட்ட பார்வதி சொல்றாங்க, டேய் என் அம்மா உள்ள வர்றது ஓகே தானே, அதில் நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னா இதெல்லாம் சொல்லிட்டேனா கரெக்டாக தான்டா சொன்னேன், அவங்க எழுபத்தி ரெண்டு வயசு வரையும் எங்கேயுமே போகாம அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு அது ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்டா, இதெல்லாம் இருக்கும்டா அப்படின்னு. இது ரிஃப்ரெஷிங்காக இருக்குமா, இந்த வீடே என்னத்த சொல்றது போங்கன்ற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு ரிஃப்ரெஷிங்காக. அதை தாண்டி அவங்க நிறைய பேரை இன்ட்ராக்ட் பண்ணுவாங்கடா, அந்த ஸ்கூல் லைஃப்லேயே இருந்துட்டு கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுக்கு சில விஷயங்கள் கொடுக்கறதுக்கு தான். அதுக்கப்புறம் தான் மூணாவது விமர்சனம் இதெல்லாம் இருக்கு. ஆக்சுவலா பார்வதி இந்த ரெண்டு இன்டென்ஷனு கேட்கல. நமக்கு காலைல லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்வதியோட இன்டென்ஷன் வந்து என் அம்மாவை கூப்பிட்டு இங்க ஒரு நாள்ல நான் புரிய வச்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ணி அனுப்பணுன்றதுக்காக தான் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கேட்கறது. அவங்க அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றது எண்ணம் கிடையாது. இந்த விஷயத்தை கிரியேட் பண்ணி வெளியே அதை எல்லாத்தையும் வெளியே இருக்கிற ரிலேஷன்ஷிப் கிட்ட மாத்தணும், ரிலேஷன்ஷிப் கிட்ட மாத்தணும் அப்படின்றது தான் பார்வதியோட இன்டென்ஷன். அது எல்லாருக்குள்ளேயும் வர மனநிலை தான். அது நம்ம ஒரு கெட்டது வரணும்னா அதை போகணுன்றது தான் நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணுவோம். அது நார்மல் ஹியூமன் பிஹேவியர், அதுல மாற்றுக்கிறதுல. அப்பதான் எஃப்ஜே சொல்றான், நம்ம எல்லா எல்லா சொந்தக்காரனும் ஏதாவது இது இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் தான் பேசிட்டே இருப்பாங்க பாரு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அதை உற்று உற்றுன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் வச்ச பாயிண்ட் கரெக்ட் தானே அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்றாங்க, திரும்ப சாப்பாடு போட்டு திரும்ப வந்து பார்வதி உட்காரும் போது ஒரு சில விஷயங்கள் பேசும்போது ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அந்த பவர் நமக்கு திரும்ப வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த வாரம் ஆதிரை எவிக்ட் ஆயிட்டா அந்த பவர் திரும்ப வரும்ல, அது நமக்கு கிடைக்கும்ல, அப்போ நல்லா இருக்கும்ல, அப்ப திரும்ப ரீகன்சிடரேஷன் பண்ணுவாங்கல்ல, அப்ப யோசிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது, அப்படி டிஸ்கஷன் போனாலும் அதுக்கு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கு. ஒன்னு, ஆதிரை இந்த வாரம் எவிக்ட் ஆகுறாங்க, அதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நமக்கே தெரியுது. அப்படி எவிக்ட் ஆனாங்கன்னா அது ஆதிரை கையில அந்த ஆப்ஷன் கொடுக்கப்படும். எப்படி அந்த option directly goes to Aathirai, Aathirai வந்து அந்த பவரை யாருக்கு கொடுக்குறாங்கன்றதை யோசிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஆதிரைனா கண்டிப்பா மோஸ்ட்லி வந்து அது பார்வதிக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சிமிலர் ரீசன்ஸா இருக்கிறதால பார்வதிக்கு போகும். இல்ல அப்படி இல்லைன்னா திரும்ப மூணு பேரை டிஸ்கஸ் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் டீம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து கமருதீன், ஒருவேளை நானும் பார்வதியும் கேப்டன் ஆயிட்டா திவ்யா வந்து சூசைட் பண்ணிப்பா போல, திவ்யா இந்த மாதிரி ஆயிருவா போலன்ற மாதிரி அங்க வெளியே கார்டன் ஏரியால திவ்யாவை பத்தி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அட்வைஸ் வேற கொடுக்குறார். யாரு? அமித் வந்து, நீ கேப்டனா நல்லா தான் பண்ண, சூப்பரா தான் பண்ண, போன வாரம் நான் மூணு விஷயத்த போட்டு என்னையே வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க, இந்த வாரம் நீ தயாரா இருந்துக்கோ வினோத்து, எல்லாரும் போட்டு சொல்லுவாங்க, காரணத்தெல்லாம் அடுக்குவாங்க, அதெல்லாம் நீ எப்படி ஃபேஸ் பண்ண போற, எப்படிலாம் ஹேண்டில் பண்ண போறன்னு பார்த்து உஷாராயிக்கோ வினோத்து, இப்பத்துல இருந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி இருந்துட்டியானா நல்லா இருக்கும் அப்படின்றத அங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீ வேற ஏன்டாண்டு கமருதீன் சொல்றான், இந்த வாரம் அவன் நல்லா தான் பண்ணா, எல்லாருமே இதை தான் பண்ணுவாங்க, இதை வச்சு குத்து குத்துன்னு குத்துவாங்க, நீ வீக்கெண்ட்ல வெயிட் பண்ணி பாருன்ட்டு. பட் கா கானா வினோத் மேல எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒப்பீனியன் தான் இருக்கு இந்த வாரத்துல. அந்த ஒரு சண்டை காட்சியை தாண்டி மற்றது எல்லாமே அவர் சூப்பரா தான் பண்ணாருன்றது ஒட்டுமொத்த வீட்லயுமே அதான் நடக்குது. அவர் எஃப்ஜே கூட போய் பின் பிஹேவ் பண்ணி கத்தன விதம் தான் சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கு. அதை தாண்டி கானா வினோத் மேல எந்த ஒரு கெட்ட இதுவோ கே மோசமான கேப்டனோ அந்த மாதிரி யாருக்குமே இல்லை அப்படின்றது நம்மளால கண் கூட லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து அரோரா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த நான் ஒழுங்கா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலையா, இதெல்லாம் பண்ணலையா, அதெல்லாம் பண்ணலையான்னும் போது அரோராவா ஒரு பக்கம் எஃப்ஜேவான்னு கம்பேரிசன் ஸ்கேல் வச்சுங்கன்னு வச்சுங்களேன், அரோரா தான் மேல இருப்பாங்க, எஃப்ஜே இல்லை. அதுல அரோரா பண்ணாம இருந்தது என்னன்னா டிஸ்ட்ராக்ஷன் பண்ணல. அந்த ஒரு பாயிண்ட்டை தான் எஃப்ஜே தூக்கி தூக்கி வைக்கிறாரு. எஃப்ஜே டிஸ்ட்ராக்ஷன் பண்ணாரு, அரோரா பண்ணல. அதை நீங்க கத்தி கூச்சலிட்டு அது மத்தவங்களை ஸ்ட்ரெஸ் பண்ற மாதிரி பண்ணீங்க, அது நான் பண்ண விருப்பம் இல்லைன்னு அந்த பொண்ணு உட்காந்துருச்சு. அவ்வளவுதான், that is the difference. அதை தாண்டி பல இடங்கள்ல அரோரா தான் அது ரெண்டரை மணி நேரம் டான்ஸ் கின்ஸ் எல்லாம் பண்ணி அவ்வளோ முயற்சி பண்ணிருந்தாங்க. அந்த அளவுக்கு கம்மிலாம் இல்லை. அதை தான் போயிட்டு அங்கே ஃபீல் பண்ணும்போது அங்க ஒரு சபரி ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நான் வந்து இந்த வீட்டுல ஹீரோவோ வில்லனோ கிடையாது, ஆனா ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது அவங்கள சிரிக்க வைக்கிற நான் காமெடியனா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொன்ன டைலாக்கு வேற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு அந்த டைலாக் சபரி சொன்னது. That was that that shows Sabari யாருன்றது. ஸோ அந்த இடத்துல நான் இப்படி இருந்துக்கிறேன்ற மாதிரி சபரி காமிச்சது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் போயிட்டு சபரி கூட உட்காந்து அரோரா பேசும்போது ஏன் திடீர்னு இவன் வந்து இப்படி ரியாக்ட் பண்ணும், அதை ரியாக்ட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா நான் சொன்னது அது பயந்துட்டேன் பயந்துட்டேன்னும் போது அரோரா வந்து அந்த ட்ரெஸ் மேட்டர்ல சொல்லியிருப்பாங்க, அந்த ஸ்டிக்கி நோட்ஸ், அதுல பயந்துட்டேன்ற விஷயத்தை எடுத்துன்னு வந்து இவன் சொல்லி இதை ஒரு விஷயமா பண்றேன், அவன் போன வாரம் நான் அட்ரஸ் பண்றதுல காண்டில் இருக்கான் போல, அதனாலதான் என்னை வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு புரியலங்க, அஞ்சு வாரமா நான் சும்மா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு வாரமா நான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொல்ல சொன்னல, என்னையே நான் சொல்லிக்க முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்ப நான் இன்னொருத்தர் தானே சொல்லணும், அதை தானே நான் பண்ணேன். அதுக்கே அவர் ரியாக்ட் ஆகிறா, இவரை டென்ஷன் ஆகிறான். அப்ப கூட ஆறு பேர் அவனுக்கு ஓட்டு போட்டாங்க, ஆறு பேரையும் கேட்காம என்கிட்ட மட்டும் வந்து ஏங்க கேட்கறான், என்கிட்ட மட்டும் எதான் பண்றான், அவளுக்கு ஏதோ தோணுதுன்றதால என்ன பண்ணுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்கான் போலன்ற மாதிரி அரோராவும் அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் இப்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.